என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நாளாகமத்தின் இரண்டாவது புத்தகத்தில் 13வது அதிகாரத்தில் 14வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் யூதா ஜனங்கள் செய்த ஒரு காரியத்தை அந்த இடத்தில் எழுதி வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். யூதா ஜனங்கள் திரும்பி பார்க்கிற போது முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறதைக் கண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆசாரியர்கள் பூரிகைகளை முழங்கினார்கள். யூதா ஜனங்களுக்கு முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறதை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் எதிர்பார்த்தது என்ன? எதிரிகள் தங்களுக்கு முன்பாக வந்துதான் யுத்தம் பண்ணுவார்கள் என்று சொல்லி நினைத்தார்கள். ஆனால் எதிரிகள் மிக தந்திரமாய் யூதா ஜனங்களுக்கு பின்பாகவும் ஒரு பதிவிடையை வைத்து முன்னும் பின்னும் அவர்கள் சிக்கிக்கொண்டு யுத்தத்தில் மடிந்து போக வேண்டும் என்று சொல்லி தந்திரமான ஒரு செயலை செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனால் பாருங்கள், அந்த சமயத்தில் யூதா ஜனங்கள் செய்த காரியம் எப்படிப்பட்டது? கர்த்தரை நோக்கி பார்க்க ஆரம்பித்தார்கள். கர்த்தர் அவர்களுக்கு ஜெயத்தை தந்தார். பாருங்கள், கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையான மகனே, மகளே, இன்றைக்கு உன்னையும் இப்படி வீழ்த்தும்படிக்கு பல பேர் மிக மதிநுட்பமாய் தந்திரமாய் பல காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். நீ எதிர்பார்த்திருப்பாய், இப்படிதான் இந்த வழியில் தான் பிரச்சனை வரும், இவர்கள் மூலமாய் தான் வரும் என்று சொல்லி நீ நினைத்திருக்கலாம். ஆனால் நீ எதிர்பார்க்காத பக்கத்திலிருந்து உனக்கு பிரச்சனை வரும் பொழுது மனம் தளர்ந்து போய்விடாதே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட ஆரம்பி. அந்த இடத்திலும் கர்த்தர் உனக்கு ஜெயத்தை தருவார். பாருங்கள், அன்றைக்கு யூதா ஜனங்களுக்கு கர்த்தர் ஆச்சரியமான ஒரு ஜெயத்தை தந்தார். அப்படியே உங்களை முன்னும் பின்னும் நெருக்குகிற எல்லாவித பிரச்சனைகளின் நடுவிலும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தந்து தன் மகிமையை வெளிப்படுத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.